கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியுடன் நேரடியாக பேசினாலே பாஜக அதிமுக கூட்டணி ஏற்படும் என்று நயினார் நாகேந்திரன் கருத்து தெரிவித்திருக்கிறார். கூட்டணிக்காக ரெய்ட் மூலம் நெருக்கடி கொடுக்க வேண்டிய தேவை இல்லை என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக நயினார் நாகேந்திரன் கருத்து தெரிவித்திருக்கிறார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியுடன் நேரடியாக பேசினாலே பாஜக அதிமுக கூட்டணி ஏற்படும் என்று நயினார் நாகேந்திரன் கருத்து தெரிவித்திருக்கிறார். கூட்டணிக்காக ரெய்ட் மூலம் நெருக்கடி கொடுக்க வேண்டிய தேவை இல்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது செய்தியாளர் சந்திப்பில் இந்த கருத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியுடன் நேரடியாக பேசினாலே பாஜக அதிமுக கூட்டணி ஏற்படும் என்று நயினார் நாகேந்திரன் கருத்து தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கூட்டணிக்காக ரைட் மூலம் நெருக்கடி கொடுக்க வேண்டிய தேவை இல்லை என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் இணைப்பில் இருக்கிறார். அமுல் ஜெய்சிங், வணக்கம். கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக நமக்கு எல்லாருக்குமே தெரிந்தபடி அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே கூட்டணி இல்லாமல் தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. இந்த நிலையில அதிமுக பாஜக கூட்டணிக்கும் பல்வேறு தரப்பிலும் மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுகிறது. நிச்சயமாக பாஜகவுடன் கண்டிப்பாக கூட்டணி இருக்காது என்று அதிமுக தரப்பிலும் சொல்லப்பட்ட நிலையில அந்த ரைடு மூலம் தான் ரைடு நடத்தி தான் பாஜக அதிமுகவை பாஜகவுடன் கூட்டணிக்கு சேர்க்க வேண்டும் என்ற கட்டாயம் வந்து பாஜகவிற்கு இல்லை என்று நெல்லையில் நயினார் நாகேந்திரன் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறார். இன்று வந்து அவர் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்க்கு மாலை அணிவித்துவிட்டு நெல்லையில் உள்ள பாஜக அலுவலகத்துல செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பல்வேறு கேள்விகளுக்கு வந்து அவர் பதிலளித்தார். இந்த நிலையில எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியுடன் நேரடியாக பேசினாலேயே பாஜக அதிமுகவிடம் கூட்டணி ஏற்பட்டுவிடும் என்று தமிழ்நாடு சட்டமன்ற பாஜகவின் நயினார் பாஜகவின் நயினார் நாகே தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ரைடு மூலமாக அதிமுகவுடன் கூட்டணிக்கு நிர்பந்திக்க வேண்டிய ஒரு அவசியம் எங்களுக்கு இல்லை என்று பாஜக உடைய சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் பேட்டி அளி பேட்டியளித்திருப்பது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.